Hello friends, welcome to Cinemathief channel. Tamil சினிமாவில் எவ்வளோ படங்கள் வந்திருக்கலாம், ஆனால் ஒரு படத்தில் பாடல்கள்லாம் ஹிட்டான ஒரு சில திரைப்படங்களில் இரண்டு திரைப்படங்கள் அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாரணமாயிரம். வாரணமாயிரம் படம் ரிலீஸ் ஆன போதே அந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிது. படத்துக்கு நல்ல ரிசப்ஷன் கிடைக்க முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்தோட பாடல்கள். படத்தோட பாடல்கள் எல்லாத்துக்கும் இசையமைச்சிருக்காரு ஹாரிஸ் ஜெயராஜ். படத்துக்கும் அவர் தான் இசையமைச்சிருக்காரு. படத்தில் கிட்டத்தட்ட 7லேருந்து 8 ட்ராக் இருந்திருக்கு, அதாவது பாடல்கள் இருந்திருக்கு. எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹிட்டான பாடல்கள் அப்படிங்கிறது இன்றைக்கும் எல்லாரும் சொல்லப்படக்கூடிய ஒரு ஆல்பம் தான் வாரணமாயிரம். இந்த படத்தை வந்து கௌதம் மேனன் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். சூர்யா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிம்ரன், சமீரா ரெட்டி, அப்புறம் திவ்யா ஸ்பந்தனா இவங்களாம் நடிச்சிருக்காங்க. இந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு ஆர்மி, ஒரு அப்பா மகன் பாசம், அப்புறம் ஒரு ஆர்மி ஆஃபீஸர், அதுக்கப்புறம் அது உள்ள இருக்கிற காதல் கதை, இதெல்லாம் பேசப்பட்ட ஒரு திரைப்படம் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தில் பாடல்களை பற்றி ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும், அதுக்காக தான் இந்த வீடியோ அப்படிங்கிறதுனால. இந்த படத்தில் நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை அப்படிங்கிற பாடல் ரொம்ப ரொம்ப வைரல் ஹிட் ஆச்சு. ஒரு சிங்கிள் ட்ராக்காக தான் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணாங்க, அது ரொம்ப பெருசாக ஹிட் ஆச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அஞ்சலை பாடல், அதுக்கப்புறம் அடியை கொள்ளுதே, அனல் மேலே பனித்துளி, ஏத்தி ஏத்தி அப்படின்னு எல்லா பாடல்களுமே ரொம்ப ரொம்ப சூப்பர் ஹிட்டான ஒரு படம் தான். படமும் சூப்பர் ஹிட்டு. ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில் இந்த படத்தோட எல்லா பாடல்களும் சூப்பர் ஹிட் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்லை. இன்றைக்கும் ஃபேன்ஸ்லாம் என்ஜாய் பண்ணக்கூட முன்தினம் பார்த்தனே அப்படிங்கிற பாடலும் இந்த படத்தில் தாங்க இடம்பெற்றிருக்கு. இதே மாதிரி இன்னொரு படம் சூர்யா நடித்து யுவன் சங்கர் ராஜா இசையமைச்ச ஒரு திரைப்படத்தை பற்றி, அந்த படத்தோட பாடலை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். வாரணமாயிரம் ஒரு சூப்பர் ஹிட் சாங்ஸ் கொண்ட ஒரு ஆல்பம் அப்படிங்கிற எந்த டவுட்டும் இல்லை. அடுத்து நான் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா மௌனம் பேசியதே. மௌனம் பேசியது படத்துக்குன்னு தனி ஃபேன்ஸ் இன்றைக்கும் இருக்காங்க. ஏன்னா படத்தோட கிளைமேக்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதில் சூர்யாவோட கேரக்டர் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அன்றைக்கி காலகட்டத்தில் சூர்யா பண்ண படங்களில் ஒரு வித்தியாசமான படம் மௌனம் பேசியது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த படத்தில் பாடல்கள் எல்லாமே என் அன்பே அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சங்கர் மகாதேவன் தான் பாடியிருப்பார். அந்த பாடல் ரொம்ப ட்ரெண்டாச்சு அந்த படத்தை ரிலீஸ் பண்ண டைமில். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா காதல் செய்தால் பாவம் அப்படிங்கிற ஒரு பாடல் இளைஞர்கள் மத்தியில், அதுவும் பர்டிகுலர்லி லவ் ஃபெயிலியர் ஆனவங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அந்த டைமில் வைப் பண்ண ஒரு பாடல் தான் அது. அப்புறம் 60இல் ஆரம்பித்தோம் 20இல் ஆரம்பித்தோம் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பர் ஹிட்டுங்க. காரணம் அந்த பாட்டோட <clears throat> வரிகள். அதுக்கெல்லாம் மேலே ஆடாத ஆட்டமெல்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் இருக்கும். அந்த பாட்டும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாங்ஸ் கொடுத்துருப்பாரு, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த படத்தை அமீர் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். சூர்யாவுக்கு இந்த படம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சப்ஜெக்டாக அமைஞ்சிருந்தது. கிளைமேக்ஸ் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அமைஞ்சிருந்தது. லைலாவும் இந்த படத்தை ஒரு முக்கிய கதாபாத்திரம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தோட பாடல்களும் ரொம்ப ரொம்ப ஹிட்டு. இன்றைக்கும் இந்த படத்தோட பாடலெல்லாம் கொண்டாடப்படுறதுக்கான காரணம் அந்த படத்தோட பாடல்கள், இசை மற்றும் சூர்யா அப்புறம் த்ரிஷா அவங்களோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அப்படிங்கிறத சொல்லியே ஆகணுங்க.